Tattoos அது எதுக்காக உடம்புல குத்திக்கணும்? அது நம்ம ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்களுக்கு அது குத்திக்கிறதுனால ஏதாவது சப்போர்ட்டிவ் இருக்குமா? அட்லீஸ்ட் அது அட்லீஸ்ட் நெகட்டிவிட்டி இல்லாமல் சப்போர்ட்டிவ் இருக்குமான்ட்டு தெரிஞ்சுக்கணும். அது என் கோயிலில் நிறையா கோயிலெல்லாம் அது மலை அடிவாரம் இருக்கிற கோயிலெல்லாம் இந்த டாட்டூஸ் குத்திட்டு இருக்காங்க.
நாம் மலை மலை அடிவாரத்தில் தான் இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு லைசன்ஸ் இருக்குது குத்துறதுக்கு. ஏதோ ஒன்று குத்தி கொண்டு தானே மக்களை ஏதோ ஒன்று குத்திருக்கணும். அப்பப்போ குத்திக்கலன்னு எப்படி? நாம் அந்த மாதிரி ஒன்று இங்கே ஆரம்பிக்கலாம். லிங்கபைரவி கோயிலன்னு இருக்கிறோம். இங்கே வந்தவனுக்கு எல்லாமே நெத்தி மேலே நான் முட்டாள், நெத்தி மேலே ஒரு பச்சை அடிச்சிருது நான் முட்டாள்ன்னு. அப்படின்னு உங்களை பற்றி இல்லை, யார் படிக்கிறாங்களோ அவருக்கு. அவர் ஏதோ உங்க கிண்டல் பண்ணாங்க, என்ன எழுதிருக்கு சொல்லு எனக்குன்னு சொன்னால் அவர் படிப்பாங்க. அதே போதும் நமக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி உலகத்தில். நமக்கு நான் முட்டாளன்னு புரிஞ்சிச்சுன்னா நான் நினைக்கிற எண்ணத்துக்கு என் மனத்தில் இருக்கிற முட்டாளா என்னென்னமோ இருக்குதே அதுக்கெல்லாமே மதிப்பு இல்லாமல் போயிடும். நான் ரொம்ப பெரிய ஆளுன்னு நினச்சதுனால தானே அதுக்கெல்லாம் ரொம்ப மதிப்பு. உங்களோட ஆரம்பிச்சிடலாமா எனக்கு? ஆ, உங்களோட ஆரம்பிச்சிடலாமா? இப்போது தின்னூர் போட்டது அப்படி தான். நான் எங்கேயோ இருக்கிறேன், இது போட்டால் அப்படி புரியலன்னா இப்படி ஃபுல்லாக பூசிடுதேன். ஆனால் இப்போ அதே ரொம்ப பெருமையாக போட ஆரம்பிச்சிட்டிங்க, அதனால எழுதிட்டா நல்லா இருக்கும். தின்னூரன் என்ன மசி பூசிக்கிற மாதிரி தானே, பஸ்மன் தானே, மசி பூசிக்கிற மாதிரி தானே. யாருக்கு மூக்கத்தில் மசி பூசுறாங்க சொல்லுங்க? எதுக்கு நான் பிரயோஜனம் இல்லை நான் இருந்தால் அவனுக்கு மசி பூசுறாங்களா இல்லையா? அது நாமே பூசிக்கிறது. ஐயா நான் எதுக்கு பிரயோஜனம் இல்லை, ஏதோ பண்ணப்பா எனக்கு நீ. அது இப்போது நாம் அது பெருமையாக இப்படி போடுற மாதிரி ஆயிட்டோம். அதனால எழுதிடலாமா பச்சையில்? எழுதிட்டா நல்லாயிருக்கும், உங்களுக்கு நல்லாயிருக்கும், படித்தவங்க எல்லாமே புத்தி வருமே. நமக்கு புத்தி மலரணுன்னா நாம் கொஞ்சம் முட்டாளாக இருக்கிறோம், நாம் உணர்ந்தா தானே புத்தி மலரும். நான் தான் உலகத்தில் எல்லாருக்கும் புத்திசாலின்னு நினச்சிட்டா ஒன்றும் மலராது. அப்படிதானே? அப்படி ஆயிடுச்சு நமக்கு. இப்போது இங்கெல்லாம் நீங்கள் சின்னதாக குத்துக்கிறீங்க, வெளிநாட்டுல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உடலே மேலேருந்து கீழே வரைக்கும் குத்திக்கிறாங்க. இப்போ என்னத்துக்குன்னா குத்திக்கணும். மனம் அந்த மாதிரி நிலையில் இருக்குது, குத்திக்கலன்னா ஆகாது, ஏதோ ஒன்று குத்திக்கணும். இப்போவே பல விதமான ஊனங்கள் இருக்குது. ஏதோ உங்ககிட்ட ஏதோ ஒருத்தர் யாரோ தங்கத்தில் ஓமன் இங்கே போட்டுக்கிறாங்க, தங்கத்தில் இல்லைன்னா இன்னொருத்தர் செம்பில் போட்டுக்குவாங்க. அதுக்கு நமக்கு பணம் இல்லைன்னா இங்கே எழுதிடலாம் ஓமன். ஆனால் நாளைக்கு எதனால் மாறிடுச்சுன்னா ஓம்லேருந்து நீங்கள் இன்னொன்று ஆயிட்டீங்கன்னா அப்போ இப்போ tattoo எடுக்கிறது ஒரு பெரிய பிஸ்னஸ் அமெரிக்காவில், தெரியுமா? ஏன்னா எல்லாம் எதோ போட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் காலேஜில் இருக்கிறப்போ நம்ம கூட அவன் காலேஜ் ஒர்க்கு வரல, ஸ்கூல்லேருந்து அவன் வெளியே போயிட்டான். அவனுக்கு பதினேழு வயசில் இருக்கப்போ அவனுக்கு ரொம்ப காதல் ஆயிடுச்சு யார் கூடயும். இவ்வளோ பெருசாக அவள் பேர் ரீனான்னு போட்டான். கலர் கலராக, ரெட் கலரு பிளாக் கலரில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அவன் எப்படி போட்டான், ரீனா இப்படி போட்டான். அந்த ரீனா ஆறு மாதத்துல இங்கே போச்சு. இப்போ என்ன பண்ணிக்கிறது, எங்கே போனாலும் அப்போ எல்லாம் tattoo ரிமூவல் எல்லாம் கிடையாது அவனுக்கு. நீங்கள் போட்டிங்களா? tattoo ரிமூவல் எல்லாம் கிடையாது. அதுக்கு அந்த கோவத்தில் போய் அவனு தீ சூடாய வச்சு இதெல்லாம் சுட்டிக்கிறான். எல்லாம் அப்படி ஆயிடுச்சு. இப்படி எல்லாம் பெரிய காயமாயிடுச்சு இங்கே சுட்டி எல்லாமே. அதை வச்சு வர என்னடான்னா அந்த ரீனா எடுக்கிறது. ஈடா பிங்காலை பற்றி படிக்கவே வேண்டாம் புக்கத்தில், புக்கில் எல்லாமே வா நாம கிளாஸில் கூட சொல்லக்கூடாது, உணர வைக்கணும். இங்கே எழுதிட்டா ஈடா பிங்கால ஆயிடுமா? ம், அப்படிலாம் ஆகாது. இங்கெல்லாம் எழுதிட்டா ஈடா பிங்காலம் எல்லாம் ஆகாது. உணர்வு பூர்ணமாக ஈடா பிங்காலா உணர்ந்தா என்னென்னமோ செய்ய முடியும். இதை வச்சு இந்த யந்திரம் இருக்குதே, இதுக்குள்ளே இருக்கிற பாட்டு இது. ஈடா பிங்களான்றது இந்த யந்திரத்தில் ஒரு முக்கியமான பாகம். இது நாம் புரிஞ்சிட்டா நாம் இந்த யந்திரம் நல்லா ஓட்டிக்க முடியும். நீங்கள் ஒரு வண்டி ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளே என்ஜின் இல்லை, என்ஜின் எழுதிட்டா ஓடுமா அது? இப்போ நிறைய பேர் இப்படிதான்.